Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் 71க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக யாரால் ஆக்கப்பட்டது? பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக யாரால் ஆக்கப்பட்டது? Answer Thirugnana Sambandar. Second question, 2021ஆம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமான காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது? 2021ஆம் ஆண்டு கணக்கின்படி இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமான காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிறது? Answer Tamil Nadu. Next question, Jawahar Rozgar Yojana திட்டம் எந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்டது? ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா திட்டம் எந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் 1989ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல். ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த முதல் தமிழ் நூல். Answer Thirukkural. Next question, Montagu Chelmsford சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் 1920ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1784ஆம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் யார்? 1784ஆம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் யார்? Answer William Jones. Next question, 1944இல் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? 1944இல் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? Answer Sriman Narayan. Next question, Dravida Mao என அறியப்படுபவர் யார்? திராவிட மாவோ என அறியப்படுபவர் யார்? Answer Annadurai. Next question, NITI National Institution for Transforming India. NITI National Institution for Transforming India. Next question, 1954ஆம் ஆண்டில் GST அமல்படுத்திய முதல் நாடு. 1954ஆம் ஆண்டில் GST அமல்படுத்திய முதல் நாடு. Answer France. Next question, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் எதன் கீழ் மதிப்பிடப்பட்டுள்ளது? 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் எதன் கீழ் மதிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு. ஆன்சர் சமூக உட்சேர்க்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிக்கந்தர் இசானி என்ற பட்டத்தை கொண்ட சுல்தானின் பெயர். சிக்கந்தர் இசானி என்ற பட்டத்தை கொண்ட சுல்தானின் பெயர். Answer Alauddin Khilji. Next question, இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. ஆன்சர் இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர். பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர். Answer Muhammad Gawan. Next question, ஈரானில் 1971 கையெழுத்திடப்பட்டு எந்த பெயருடன் ஈரநிலங்கள் உலக அளவில் பாதுகாக்கப்படுகின்றன? ஈரானில் 1971 கையெழுத்திடப்பட்டு எந்த பெயருடன் ஈரநிலங்கள் உலக அளவில் பாதுகாக்கப்படுகின்றன? ஆன்சர் ராம்சார் தலங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். Answer Kayathar. Next question, பலியாடுகள் நாடக ஆசிரியர் யார்? பலியாடுகள் நாடக ஆசிரியர் யார்? Answer K A. Gunasekaran. Next question, நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? நந்திமலையில் யார் தனது அரசியல் வாழ்விற்கு பிறகு ஆசிரமத்தை நிறுவியது? Answer Neelakanta Brahmachari. Next question, haiku கவிதையின் தமிழ் பெயர் என்ன? ஹைக்கூ கவிதையின் தமிழ் பெயர் என்ன? ஆன்சர் குறும்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலரும் சருகும் என்னும் நாவலின் ஆசிரியர். மலரும் சருகும் என்னும் நாவலின் ஆசிரியர். Answer T Selvaraj. Next question, பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர் யார்? பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர் யார்? Answer Manikka Vasagar. Next question, பஞ்சம் பரவலான நோய் மற்றும் பட்டினியால் இறப்பிற்கு வழிவகுக்கும் வறட்சி வகை. பஞ்சம் பரவலான நோய் மற்றும் பட்டினியால் இறப்பிற்கு வழிவகுக்கும் வறட்சி வகை. ஆன்சர் விவசாய வறட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தை தன்னாட்சி அமைப்பாக நிறுவிய அரசு. தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தை தன்னாட்சி அமைப்பாக நிறுவிய அரசு. Answer DMK. Next question, NITI Aayog சுகாதார குறியீடு 2021 படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் எந்த இடம் பெற்றது? நிதி ஆயோக் சுகாதார குறியீடு 2021 படி அனைத்து இந்திய மாநிலங்களில் தமிழகம் எந்த இடம் பெற்றது? ஆன்சர் இரண்டாம் இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1994ஆம் ஆண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை இந்திய அரசாங்கத்தால் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? குழந்தை தொழிலாளர் தேசிய கொள்கை இந்திய அரசாங்கத்தால் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆகஸ்ட் 1987ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், PM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம். PM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம். Answer Chennai. Next question, Sivakasi நகரம் குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர். சிவகாசி நகரம் குட்டி ஜப்பான் என அன்போடு அழைத்தவர். Answer Jawaharlal Nehru. Next question, ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கும்மிடிப்பூண்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதுவாழ்வு திட்டத்திற்கு எந்த வங்கி நிதியுதவி வழங்குகிறது? புதுவாழ்வு திட்டத்திற்கு எந்த வங்கி நிதியுதவி வழங்குகிறது? ஆன்சர் உலக வங்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம். மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம். Answer Tamil Nadu. Next question, எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனத்தில் கொள்கின்றது? எதிர்ப்பு இயக்கம் எதனை கவனத்தில் கொள்கின்றது? ஆன்சர் எதிர்வினை மாற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெல்லியில் நடைபெற்ற முஸ்லீம் லீக் கூட்டத்தில் 14 அம்ச திட்டத்தை முன்னிலைப்படுத்தியவர் யார்? டெல்லியில் நடைபெற்ற முஸ்லீம் லீக் கூட்டத்தில் 14 அம்ச திட்டத்தை முன்னிலைப்படுத்தியவர் யார்? Answer Muhammad Ali Jinnah. Next question, எந்த போராட்டத்தை மழலையர் பள்ளியின் மேடை போராட்டம் என பிரிட்டிஷ் பத்திரிகைகள் கேலி செய்தனர்? எந்த போராட்டத்தை மழலையர் பள்ளியின் மேடை போராட்டம் என பிரிட்டிஷ் பத்திரிகைகள் கேலி செய்தனர்? ஆன்சர் தண்டி யாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம் எவ்வாறு புகழ் பெற்றது? இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம் எவ்வாறு புகழ் பெற்றது? ஆன்சர் பகத்சிங்கின் குரலால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது? பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செயல்பட்டது? ஆன்சர் கோதுமை மற்றும் அரிசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர்கள் குழுவின் தலைவர் யார்? இந்திய ரிசர்வ் வங்கியின் மத்திய இயக்குநர்கள் குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் ரிசர்வ் வங்கி ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வறுமையை விரட்டுவோம் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? வறுமையை விரட்டுவோம் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது? ஆன்சர் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. லோக்பால் மசோதா முதன் முதலாக மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1968ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது. பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பட்டியல்களை தயாரிப்பது. ஆன்சர் தேர்தல் பதிவு அதிகாரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர். இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தின் நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர். ஆன்சர் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டிபிஎஸ்பியை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் யார்? டிபிஎஸ்பியை இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என விவரித்தவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவினுடைய இசை உலகளவில் சிறந்ததாக இருக்கிறது என்று கருத்தை கூறியவர். இந்தியாவினுடைய இசை உலகளவில் சிறந்ததாக இருக்கிறது என்ற கருத்தை கூறியவர். Answer Amir Khusrau. Next question, Kalibangan எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? Answer Ghaggar. Next question, Diwan-i Kohi என்ற விவசாயத்துறையை ஏற்படுத்தியவர். திவானி இ கோஹி என்ற விவசாயத்துறையை ஏற்படுத்தியவர். Answer Muhammad bin Tughlaq. Next question, 1425 வரை பாமினி அரசின் தலைநகரமாக விளங்கியது. 1425 வரை பாமினி அரசின் தலைநகரமாக விளங்கியது. Answer Gulbarga. Next question, Richter அளவுகோலால் அளக்கப்படுவது. ரிக்டர் அளவுகோலால் அளக்கப்படுவது. ஆன்சர் நிலநடுக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? இந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? ஆன்சர் இந்தோ ஐரோப்பிய குடும்பம். லாஸ்ட் கொஸ்டின், 64 கிராம் எடையுடன் கூடிய உலகின் மிக குறைந்த எடையுள்ள இந்தியாவால் ஏவப்பட்ட செயற்கைக்கோள். 64 கிராம் எடையுடன் கூடிய உலகின் மிக குறைந்த எடையுள்ள இந்தியாவால் ஏவப்பட்ட செயற்கைக்கோள். Answer Kalamsat. Thank you.